நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal. Ayothi பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை குறித்து மதுரை athinam செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். இதில் இந்துக்கள், முஸ்லிம்கள் பெருமக்களுக்கு பெருத்த மகிழ்ச்சி கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு ஐந்து ஏக்கர் நிலம் தருவதாகவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. Ayothi யில் ramar கோயில் கட்டுவதற்கான மூன்று மாதத்திற்குள் ஒரு குழு அமைக்க வேண்டும். இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது.
Ayothi பிரச்சனை சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் அளித்திருக்கின்ற தீர்ப்பானது இந்து பெருமக்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் மகிழ்ச்சியோ வருத்தமோ கிடையாது. பாரபட்சமற்ற வகையில் இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் Ayothi மாநகரத்திலேயே ஐந்து ஏக்கர் நிலம் இஸ்லாமிய பெருமக்களுக்கு வழங்க வேண்டும், அவர்கள் அங்கே பள்ளிவாயில் கட்ட வேண்டும்
வசந்த் லைட்டாக
என்று உத்தரவு போட்டது மாத்திரமல்ல,
மூன்று ஏற்று
மத்திய அரசு இன்னும் மூன்று மாத காலத்திற்குள்
ஏற்று.
ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ramar கோயில் கட்ட வேண்டுவதற்கான ஏற்பாடுகளை விரைந்து செய்ய வேண்டும் என்றும் ஆணை பிறப்பித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்க ஒன்று. மதுரை ஆதீனகர்த்தராகிய நாங்கள் இந்திய திருநாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் அனைத்து அரசியல் கட்சி தொண்டர்களையும் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மனமாற வரவேற்றுக் கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த ஒரு இடத்திலும் எந்த பிரச்சனையும் இந்திய திருநாட்டில் ஏற்படக்கூடாது. இந்த தீர்ப்பின் மூலம் சமய நல்லிணக்கத்தை உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது. ஒரு தேசிய ஒற்றுமையை இந்த தீர்ப்பு நமக்கு அளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பின் மூலம் இஸ்லாமிய பெருமக்களும் இந்து பெருமக்களும் சகோதர சகோதரிகள் எல்லோரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்பதனை இந்த தீர்ப்பு நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. எனவே பாரபட்சமற்றமின்றி இந்த உச்சநீதிமன்ற ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு நியாயமான, உண்மையான, வரலாற்று பூர்வமான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்திய திருநாட்டிலே ஜனநாயகம் வென்றிருக்கிறது. இந்த ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தத்துவமான சத்தியம், நேர்மை, உண்மை, பாரபட்சம் இல்லாமை இவைகளுக்கு எடுத்துக்காட்டாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அளித்திருப்பதை எல்லோரும் நூத்தி முப்பது கோடி இந்திய மக்களும் வரவேற்று பாராட்டுங்கள். மதுரை ஆதீனத்தினுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முழுமையாக உண்டு என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோருக்கும் ஆசீர்வாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.